உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் விசேஷமான செவ்வாய்க்கிழமை அன்று வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாள் அன்று தப்பி தவறியும் இந்த விஷயங்களை செய்து விடாதீர்கள். அது என்ன விஷயம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் ரொம்ப கோலாகலமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை, ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா அது தைப்பூசம். முருகனை வழிபாடு செய்யறதுக்கு சில பூஜை முறைகள் இருக்கு. வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு, நம்ம பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறினதுக்கு அப்புறமா நேர்த்திக்கடன் பண்றதுக்கு நம்ம வந்து காவடி எடுப்பாங்க, பாத யாத்திரை போவாங்க. இப்படி முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யறதுக்கு அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு கிழமை அப்படின்னு சொன்னா அது செவ்வாய்க்கிழமை. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே நமக்கு தைப்பூசமும் சேர்ந்து வருவது அப்படின்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த விசேஷமான தைப்பூசத்தன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நீங்க முதல் நாளே நம்ம பூஜை அறையில இருக்கக்கூடிய படங்கள்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்துறதுக்கு எல்லாமே ரெடியா இருக்க மாதிரி முதல் நாளே செஞ்சுக்கோங்க. அடுத்து முருகனுக்கு பிடிச்ச அரளிப்பூ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பொதுவா பூஜை ரூம்ல ஒரு விளக்கு ஏத்துவோம், அது எல்லார் வீட்லயும் நடத்துறதா. ஆனா நாளைக்கு தைப்பூசம் இல்லையா, அதனால முருகனுக்குன்னு சொல்லி தனியா நம்ம வந்து 2 தீபம் இல்லைன்னா 6 தீபம் அப்படின்னு வந்து ஏத்திக்கோங்க. அன்னைக்கு நாள்ல முருகனுக்கு உகந்த கந்த குரு கவசம், கந்த சஷ்டி, கந்த குரு கவசம், இந்த மாதிரி முருகனுக்கு உரிய பாசுரங்கள் பாடுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. திருப்புகழ் கூட பாடுங்க. சரவண பவ அப்படின்ற இந்த 6 மந்திர, சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை தடவை சொல்ல முடியும் அத்தனை தடவை அந்த நாள்ல நீங்க உச்சரித்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா அவருக்கு சர்க்கரை பொங்கலோ இல்ல கொண்டக்கடலை சுண்டலோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, பால், பன்னீர் இதால அபிஷேகம் பண்ணுங்க. உங்க வீட்டுல முருகனுடைய சிலை இருந்தது அப்படின்னா. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து ரொம்ப உகந்தது அப்படின்னா அந்த தேனும் தினைமாவும் நல்லா நிறைய நெய் ஊத்தி தேனும் தினைமாவையும் வச்சிங்க அப்படின்னா நமக்கு நல்ல செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சில பேர் வீட்டுல வந்து வேல் வந்து வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த வேலை வச்சு நீங்க பூஜை பண்ணீங்க இல்ல அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்ப என்ன அந்த நாள்ல செய்யக்கூடாது அப்படின்னா கட்டாயமாக அசைவம் சாப்பிட்றத அந்த நாள்ல நம்ம தவிர்த்துக்கணும்.
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால வீடு துடைக்காதீங்க. முதல் நாளே நீங்க வந்து எல்லாமே பண்ணிக்கணும். அதே மாதிரி முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி திருமண தடை ரொம்ப நாளா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனும் வள்ளியை திருமணம் செய்துக்கிட்டவர் அப்படின்றதுனால முருகன் கோவிலுக்கு போய் வள்ளி தெய்வ யானையோட இருக்கிற மாதிரி முருகனை பார்த்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண தடைகள் அப்படின்றது கண்டிப்பாக தேடி வரும். அந்த நாள்ல கண்டிப்பாக முருகன் கோவிலுக்கு போய் முருகனை கண்ணார பார்த்து தரிசித்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே சகல நன்மைகளும் தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.